நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் அலாவுதீன் கில்ஜியின் தேவகிரி படையெடுப்பு, இறுதி படையெடுப்பை பற்றி பார்க்க போகிறோம். ஏ இது பார்த்திங்க அப்படின்னா அவருடைய மூன்றாவது தேவகிரி படையெடுப்பு. இது நடைபெற்ற ஆண்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு பதிமூணு இந்த காலகட்டத்தில் தான் இந்த அலாவுதீன் கில்ஜியுடைய இறுதி தேவகிரி படையெடுப்பு, அதாவது மூன்றாவது தேவகிரி படையெடுப்பானது நடைபெற்றிருக்கு. இதுக்கு படைத்தளபதி படையெடுத்து போனவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வழக்கம் போல் நம்முடைய மாலிக் காஃபூர் தான். அந்த கால இந்த தேவகிரி படையெடுப்பு நிகழ்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி அந்த டைமில் தேவகிரியில் யார் மன்னராக இருந்தா அப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா சங்கரதேவா அல்லது சிங்கன தேவா அப்படின்றவர் தான் மன்னராக இருந்தார். இவர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ராமச்சந்திர தேவாவுடைய மகன் தான் இந்த சிங்கன தேவா என்ற சங்கர தேவா. ஸோ ராமச்சந்திர தேவா என்ன ஆனார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெல்லியில் கிசிர்கானோட திருமணத்துக்கு அவர் வந்து சிறப்பு விருந்தினராக போய் அங்கே தங்கியிருந்திருப்பார். அங்கேருந்து திரும்பி வந்த கொஞ்ச காலகட்டத்திலேயும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராமச்சந்திர தேவா என்பவர் வந்து மரணம் அடைஞ்சிடுறாரு. அவரை தொடர்ந்து அவருடைய மகன் சங்கர தேவா வந்து மன்னராகிறாரு. இவர் பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காவேவும் முஸ்லீம்களை வந்து எதிர்ப்பவராக இருப்பார். அவங்கள வந்து விரோதிக்கிறவராக இருப்பார். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு தேவகிரி மீதான அந்த முஸ்லீம்கள் படையெடுப்பில் இருந்தேவும் இவருக்கு வந்து முஸ்லீம்களுடைய அவர்கள் மீதான வெறுப்பு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அடுத்தடுத்த படையெடுப்பு நிகழும் பொழுதுமேவும் இவர் வந்து அவங்க மேலே வெறுப்பு கொண்டவராக தான் இருந்திருப்பார். ஸோ தன்னுடைய தந்தை தே டெல்லி சுல்தானத்துக்கு கப்பம் கட்டுறதை கூட அவர் வந்து விரும்ப மாட்டார். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் இவர் வந்து மன்னராகிறாரு. ஸோ உடனே என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டெல்லி சுல்தானகத்திற்கு கப்பம் கட்டுவதை நிறுத்தி விடுகிறார். தன்னை சுதந்திர அரசராக அறிவித்து விடுகிறார். ஸோ இந்த ரீசனுக்காக தான் இந்த மூன்றாவது தேவகிரி படையெடுப்பானது நிகழ்கிறது. அந்த டைமில் டெல்லியில் ஒரு மாலிக் காஃபூருக்கு ஒரு இக்கட்டான ஒரு சூழல் ஒன்று நிகழும். காரணம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு அங்கே வந்து எதிர்ப்பானது தோன்றுது. இவர் வந்து ஒரு பிறப்பிலேயேவும் முஸ்லீம் கிடையாது, ஒரு இந்துவாக இருந்து முஸ்லீமாக மாறினவர் தான். இவருடைய பேர் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், சந்திராம் அப்படின்றது தான் இவருடைய பேர். இவர் ஒரு இந்து. ஸோ இந்துவாக இருந்து பின்னாடி காஃபூராக மதம் மாறி மதம் மாற்றத்துக்கு பிறகு காஃபூர் என்று அழைக்கப்பட்டவர் தான் இவர். தன்னுடைய திறமையின் காரணமாக மாலிக் நைப் அப்படின்ற பதவிக்கு வந்து அலாவுதீன் கில்ஜியால் உயர்த்தப்பட்டவர். அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு எதிராக யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாலிக் இ ஜஹான், அலப்கான் அல்லது அல்ப்கான், அடுத்தபடியாக கிசிர்கான். இவர் யாருன்னு நமக்கு தெரியும். இவர் வந்து அலாவுதீன் கில்ஜியுடைய மகன். ஸோ இவங்க மூணு பேருமேவும் இவங்க இந்த மாலிக் காஃபூருக்கு எதிரியாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பேசிக்காகவேவும் இவங்க வந்து இஸ்லாமியர்கள், ஆப்கானியர்களுடைய சப்போர்ட் வந்து இவங்களுக்கு இருக்கும். ஆனால் இந்த ஆப்கானியர்களுடைய சப்போர்ட் அப்படின்றது வந்து மாலிக் காஃபூருக்கு இருக்காது. ஸோ உடனேவும் தான் இவர் அந்த டைமில் தான் இந்த சிங்கன தேவாவுடைய கிளர்ச்சி நிகழுது. அந்த டைமில் வாரங்கல் அரசர் ஒன்று ஒரு தூது ஒன்று அனுப்பியிருப்பார். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தான் செலுத்த வேண்டிய கப்பத்தொகையை வாங்கிக்கிறதுக்கு வாங்கிட்டு போகிறதுக்கு யாரையாவது ஒருத்தங்களை அனுப்புங்க அப்படின்ற ஒரு செய்தியை வந்து அனுப்பியிருப்பார். ஸோ அந்த டைமில் இவரை மாலிக் காஃபூர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, டெல்லி சுல் சுல்தானாக இருக்கக்கூடிய அலாவுதீன் கில்ஜிக்கிட்ட நான் போய் வாராங்கல்லேருந்து கப்பத்தொகையை வாங்கிட்டு வரேன், அதே போல் இந்த தேவகிரி கிளர்ச்சியையும் அடக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெர்மிஷன் கேட்டுட்டு ஆயிரத்தி முந்நூற்றி பன்னிரெண்டில் தேவகிரி மேலே படையெடுத்து போவார். சிங்கன தேவாவுக்கும் இவருக்கும் நடந்த போரில் அவர் வந்து கொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க, அவர் தப்பிச்சு போயிட்டார் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ இந்த போர் நடைபெற்றதுக்கப்புறமா சிங்கன தேவா என்ன ஆனாருன்ற செய்தியே நமக்கு, அதாவது சிங்கன தேவா அப்படின்ற ஒருத்தருடைய பேரையும் அதுக்கடுத்த தகவல்களில் நமக்கு கிடைக்கல. ஸோ அவர் இறந்துருக்காரா அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இந்த டைமில் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே அந்த தேவகிரி அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானா, அப்புறமா பார்த்தீங்கன்னா துவாரகைக்கு அருகில் இருக்கக்கூடிய சில பகுதிகளை கைப்பற்றி இந்த தேவகிரி அரசோட இணைச்சிக்கிறாரு. ஆயிரத்தி முந்நூற்றி பதிமூணு வரைக்குமேவும் அங்கே வந்து ஒரு சுமூகமான ஒரு அமைதியான ஆட்சியை வந்து நடத்துகிறாரு. இவர் பார்த்திங்கன்னா மராட்டியர்களோட ஒரு நட்புறவை வந்து ஏற்படுத்துறது. அந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா மராட்டியர்களை வந்து கொலை செய்கிறது அந்த மாதிரியான எந்த ஒரு செயல்களுமே ஈடுபடலை. இவர் வந்து மராட்டியர்களுடைய உதவியை பெறுறதுக்கான முயற்சிகளை தான் ஈடுபட்டிருக்காரு. ஆனால் அதே நேரத்தில் அலாவுதீன் கில்ஜி என்ன சொல்லிடுவார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த தென்னிந்திய அரசுகளை வந்து நம்ம வந்து இணைக்கக்கூடாது, உடனே டெல்லிக்கு திரும்பி வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். அந்த டைமில் டெல்லி இளவரசர் ஒருத்தருக்கு திருமணம் வச்சுருப்பாங்க. இந்த மாலிக் காஃபூர் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி முந்நூற்றி பதினான்கு வரைக்குமேவும் தேவகிரியில் இருந்ததாக சொல்கிறாங்க. மராட்டியர்களை வந்து தன்னோட சேர்த்துக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறாரு. அந்த டைமில் தான் டெல்லி அலாவுதீன் கில்ஜியுடைய மகன் சாதிர் கான் அப்படின்றவருக்கு வந்து திருமண ஏற்பாடு நடந்திருக்கு. அந்த திருமணத்துக்கு அந்த திருமண நிகழ்வில் கலந்து கொள்ளும் கலந்து கொள்ளும்படி டெல்லி அரசர் வந்து ஒரு உத்தரவை மாலிக் காஃபூருக்கு பின் அறிவுறுத்தியிருக்காரு. ஸோ அதன் அடிப்படையில் ஒரு வார காலத்திலேயும் அவர் வந்து தேவகிரியிலேருந்து டெல்லிக்கு திரும்பி போயிடுறாரு. ஸோ தேவகிரி ஆட்சி பொறுப்பானது யாருக்கிட்ட ஒப்படைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தேவகிரி இளவரசர் யாதவ இளவரசரான ஹர்பால் தேவா அப்படின்றவர்கிட்ட தான் ஒப்படைக்கப்படுது.
இந்த அலாவுதீன் கில்ஜியோடைய தென்னிந்திய படையெடுப்போட கொள்கை என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வெறும் செல்வத்துக்காக மட்டும்தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து தனக்கு கட்டுப்பட்ட சிற்றரசர்களாக இருந்தால் போதும் அப்படின்ற எண்ணத்தில் தான் இந்த தென்னிந்திய அரசுகள் மீது வந்து போர் தொடுத்திருப்பார். இந்த தென்னிந்திய அரசுகளை பொறுத்த மட்டும் பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விரோதமாக தான் இருந்திருக்கும். ஒரு நாட்டோட மேலே படையெடுத்து போகும்போது மற்ற நாடு வந்து மாலிக் காஃபூருக்கு வந்து உதவி பண்ணியிருக்கக்கூடிய சூழல் தான் ஏற்பட்டிருக்கும். உதாரணமாக பார்த்தோம் அப்படின்னா வாரங்கல் மேலே படையெடுத்து போகும்போது தேவகிரி அரசரானவர் இந்த மாலிக் காஃபூருக்கு உதவுவார். துவாரகை மேலே படையெடுத்து போகும்போது போகும்போது கொய்சாலர்கள் மேலே படையெடுத்து போகும்போது இந்த வாரங்கல் அரசும் பார்த்திங்கன்னா யானை படை போர் யானைகளை தந்து உதவுவார். தேவகிரி மன்னரும் அவங்களுக்கு தேவையான வசதிகளை செஞ்சு கொடுத்து உதவி செய்வார். ஸோ இவங்ககிட்டேருந்து தப்பிச்ச மன்னர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு கப்பம் கட்டாத மன்னர்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மாபார், அதாவது மதுரை பாண்டிய மன்னர்கள் தான். இவங்க வந்து தலைநகரை விட்டு வெளியில் போயிட்டாங்க. அதுபோல் மற்ற அரசர்களும் செஞ்சுருந்தாங்க அப்படின்னா இந்த மாலிக் காஃபூரோட படையெடுப்பு வந்து பெரும் தோல்வியில் தான் நடைபெற்றிருக்கும். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா கோட்டைக்குள்ளே புகுந்துக்கிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால தான் இவங்க வந்து மாலிக் காஃபூர் வந்து வெற்றி பெற்றார். அது இல்லாமல் அவங்க நேரடியாக போர்க்களத்தில் இறங்கியோ அல்லது கொரில்லா கொரில்லா தாக்குதல் மூலமோ அவங்கள தாக்கியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாலிக் காஃபூருடைய இத்தனை படையெடுப்புகள் வந்து இந்த தென்னிந்தியா மேலே வந்து ஏற்பட்டிருக்காது. அடுத்தபடியாக இந்த தென்னிந்திய அரசுகளுடைய தோல்விக்கு இன்னொரு காரணமும் சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இஸ்லாமிய படைகளுடைய போர் யுக்திகள், போர் முறைகளுக்கும் இந்த தென்னிந்திய அரசுகளுடைய போர் முறைகளும் இவங்களுடைய உணவு பழக்கங்களும் இஸ்லாமியர்களுடைய உணவு பழக்கங்களும் வேறுபட்டதாக இருக்கும். ஸோ இந்த செய்தியை பார்த்தீங்க அப்படின்னா மார்கோ போலோ தன்னுடைய குறிப்பில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஸோ தென்னிந்திய வீரர்களை பொறுத்த மட்டும் திறந்த மார்போட அரையில் வந்து வேட்டி கட்டிட்டு இருந்தாங்க. கையில் ஒரு கேடயத்தையும் வே ஈட்டியையும் ஏந்தி போரிட போரிட வந்து போர்க்களத்துக்கு போனாங்க. இவங்க வந்து காய்கறி உணவை தான் உண் உண்டாங்க அப்படின்ற மாதிரியான குறிப்புகளெல்லாம் இவர் வந்து கொடுத்து கொடுத்துருக்காரு. ஸோ இவங்க இவங்களை பொறுத்த மட்டும் இவங்களுடைய போர் யுக்தி அப்படின்றது வேறு, ஆனால் மாலிக் காஃபூர் அவங்களுடைய படைகளோட போர் யுக்தின்றது வேறு. இவங்க தொடர்ந்து ம மங்கோலியர்களோட போரிட்டு அவங்களுடைய போர் நுணுக்கங்களை தெரிஞ்சு வச்சுருந்தாங்க இஸ்லாமிய படை போர் வீரர்கள். ஸோ ஆனால் இந்த இந்து போர் வீரர்கள் பொ பொறுத்த மட்டும் அந்த மாதிரியான யுக்திகள் வந்து தெரியாது. ஸோ அதனால் கூட அவங்க வந்து தோற் தோற்கடிக்கப்பட்டிருக்கலாம் எளிதாக. வீடியோவை முழுமையாக வாட்ச் பண்ணதுக்கு நன்றி. மீண்டும் அலாவுதீன் கில்ஜி தொடர்பான அடுத்ததொரு பார்ட்டில் நம்ம சந்திக்கலாம். நன்றி.